இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நவீனை பற்றியும் என் தாத்தா பற்றியும் வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் காலங்காத்தால எந்திரிச்ச உடனே ஆட்டுக்குட்டி, பக்கத்தில் ஆட்டுக்குட்டி இருக்குது. அந்த ஆட்டுக்குட்டியை பிடிக்க போயிட்டான். நானும் சொல்கிறேன், கேட்கவே மாட்டேங்கான். பின்னாடியே ஒட்டக்காடு ஓடி ஆட்டுக்குட்டியை பிடிக்க, அதோட விளாட இந்தாந்தான்னு அதுக்கே பொழுது விடிஞ்சிருச்சு. இந்தாந்தான்னு என்னோடய வாய்ஸ் இல்லாமல் கேளுங்க, நல்லாயிருக்கும்.
அவினா முட்டேசு. வரேன் வரேன், அதுதான் ஓடுறான் அவன். உண்டு உண்டு படிச்சு உண்டு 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 உண்டு.
நவீனுக்கு வந்து இந்த வண்டி மாதிரி ஏதாச்சும் போட்டு இழுத்தா அவனுக்கு இழுக்கும் போது நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருப்பான். அந்த நேரத்தில் எடுத்தது.
அடதாமா இன்னும் சைஸாக உட்கார்றான். ஓ, இப்படி இழுக்கவா? ரைட்டு, இவன் இழுத்த மாதிரி தான்.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி நவீன் கொஞ்சம் சேட்டைக்கார பையன்தான். அதுக்கப்புறம் அந்த நாலு மூணு அவங்களோட விளாண்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி என் தாத்தா பார்க்க கிளம்பிட்டேன். ஒரு பாட்டு சூப்பராக வருவார். நான் அவரை பாட வைக்கிறேன், கேளுங்க, நல்லாயிருக்கும்.
வண்டி ஒரே நூசிக்கு தான் இருக்குது, நூசிக்காக போயிட்டுருக்கு.
பாட முடியாது,
பாட்டை காணோம், ஒன்றையும் காணோம். ஆ ஆன்னு போயிட்டுருக்கு, நூசிக்காக போயிட்டுருக்கு.
பாட்டு வராது,
வராது.
இப்படி சரியாக வராது, சரி இருக்காது.
ம்
அது சும்மா
நம்ம ரெக்கார்டு பண்ணிகிட்ருக்கோம்.
சரி சார்.
என் தாத்தா வயசு நூறு வயசு ஆகுது. மொதல் நிறையா பாட்டு படிப்பார். இப்போ அந்தளவுக்கு படிக்கலை. ஏன்னா மொதல் வெளியே உட்காந்துருப்பார், அவராட்டம் பாட்டு படிச்சுட்டே இருப்பார். இப்போ வீட்டில் இருக்காரா, ஏன்னா எங்கேயும் போக முடியல, அதனால் அமைதியாக அவராட்டம் இருக்கார். மொதல் பாட்டெலாம் சூப்பராக படிப்பார்.
அவருக்கு வயசு நூறில் ஆகலை, தொண்ணூறு தான் ஆகுது. அவர் சொன்னார், நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.